ம்
Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஈரோட்டில் இருக்காங்க. நசியனூரில் பக்கத்தில் காஞ்சி கோயிலுங்கிற ஊர். கேமரா பாருங்கப்பா. அப்புறம் இப்போ வந்துட்டுங்க நம்ம மல்லி ஏற்றிட்டு வந்திருக்குங்க மத்திய பிரதேசில் குணாங்கிற ஊர்லேருந்து. எல்லாம் வீடியோலாம் இப்போ லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அன்லோடு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பன்னெண்டாவது டர்னுங்க. அதனால் இன்றைக்கி ஆகாது நாளைக்கு தான் அப்படின்ட்டாங்க. நான் வந்து வீட்டுக்கு போகிறேங்க, ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. அப்பா வண்டியில் இருப்பாருங்க. அப்புறம் போயிட்டு நான் காலைல நேரமாக வந்துடுவேன் அன்லோடு பண்ணுறதுக்கு. ஏன்னா பாய் கவுரு சுற்றி பாய் முடிக்கல ரெண்டு பேர் கண்டிப்பாக வேணுங்க. அப்புறம் இந்த வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு அன்லோட் பண்ணிட்டுங்க. நாமக்கல்ல கொஞ்சம் பற்றாக்குறை இருக்குது, அது பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம எந்த ஊருக்கு லோடு ஏற்றுறது முதற்கொண்டு ஃபுல்லாகவே அதில் கன்டினியூ பண்ணுறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்கங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் மீட் பண்ணி பார்த்து பேசிவிட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். சாப்பாடுங்கப்பா சுட்டு கூட போதுங்கப்பா.
சாப்பாடு தான். ம் இந்த குக்கரில் வச்சுருந்தாங்க.
ம்
இந்த குழம்பு ரசம் இருக்குது, அப்புறம் போதும்.
ஆ இது என்ன மோராங்கப்பா?
ஆ மோர்
வீட்டிலேருந்து பாருங்கள் ஒரு லிட்டர் மோர் கொடுத்துருக்காங்க, இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க.
மோரை சோத்தையும் குடிச்சிட்டு சாப்பிட்டு அப்புறம் படுத்து தூங்க வேண்டியதான்.
ம் கும்பகர்ணனை வேண்டிக்கிட்டு ஓம் கும்பகர்ணாய நமகன்னு சொல்லி வேண்டிட்டு படுத்து தூங்குங்கப்பா, வரட்டை விட்டுட்டு.
நீட்டாக படுத்து தூங்க வேண்டியதான், தூக்கமே இல்லை.
ம் சரிங்கப்பா.
சரி ஆ சரி தாங்க, போயிட்டு வா.
சரி நான் போய்ட்டுறேங்கப்பா. ஏதோ ஒரு நூறு இரநூறு கொடுத்தீங்கன்னா போகிற வழியில ஏதாவது சாப்பிட்டு போவேன்.
ம் போகிற வரையில நேராக வீட்டில் போய் சாப்பிட்டு போ.
வீட்டில் வண்டியில் உங்கள் நீங்கள் வைக்கிற குழம்பு வீட்டுக்கு வெறுத்தே போயிட மாட்டேங்குதுங்கப்பா வாழ்க்கை. கடையில் ஒரு நல்லா இருக்குதுங்கப்பா.
ஏன் இப்போ நான் வைக்கிறது நல்லா இல்லையா?
டெய்லி எப்படி பார்த்தீங்கிறது
டெய்லி திங்க அப்புறம் சா அதான் திங்கணும்.
இன்னும் இருந்தாலுங்கப்பா கடையில் இருக்குது அதை சாப்பிட்டு போகிற ஒரு நூறு இரநூறு காசு கொடுங்கப்பா.
ம் தரேன் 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 தரேன்.
கொடுங்கப்பா. நீங்கள் கொடுத்தாதாங்கப்பா ஃப்ரெண்ட்ஸ் நம்புவாங்க, இல்லைன்னா அப்புறம் நீங்கள் என்னை ஏமாத்திடுவீங்க.
<laughs>
கொடுங்க. இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்கண்ணா. அப்பா நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி கண்ணு.
ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரி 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 கண்ணு. இப்போ எங்கேருந்து கண்ணு வரீங்க?
நான் குணாவிலிருந்து மல்லி ஏற்றிட்டு வரேங்கப்பா.
குணாவில் கண்ணு.
ரெகுலராக பஞ்சாப் ஓட்டுவோம்.
சரி சரி.
குணாவிலிருந்து மல்லி ஏற்றிட்டு வரோம்.
ஆ சரி சரி.
இப்போ கோயம்புத்தூர் ரிட்டன் லோடு கிளம்பணும் சரிண்ணா.
இப்போ எத்தனை டன் ஏற்றிட்டு வந்தீங்க?
இப்போ இருபத்தி நாலு டன் ஏற்றிட்டு வந்தோங்க.
இருபத்தி நாலு டன். இப்போ இறக்கிட்டு கோயம்புத்தூர் போய் ஏற்றிட்டு வந்து.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம், கோயம்புத்தூர் லுதியானா லோடு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ லுதியானா லோடா?
ஓனர் சொல்லிட்டாரு, கிளம்புறோங்கப்பா.
என்ன லோடு?
ஆமாம் ஆமாம். ஆ ஏஆர்சி பார்சலுங்க.
பார்சலா?
ஆமாங்க.
சரி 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 சரி.
பவுடரு மெட்டீரியல் எது வேணாலும் வரும்.
இப்போ லுதியானா இறக்கிட்டு
லுதியானா இறக்கிட்டு அங்கே கிழங்கு சொல்லுவாங்க, இல்லைனா அங்கேயே ஆரஞ்சு பழம்.
எங்கே ஜ ஜலந்தர் இருந்தா?
ஆமாம், ஜலந்தர் சொல்லுவாங்க.
ஆரஞ்சு எங்கே இருந்துங்கண்ணா ஆகுது?
ஆனால் அங்கே ஜலந்தர் சைடு இருந்து ஆகுதுண்ணா.
ஆரஞ்சு ஆகுது ஊர் பக்கமே ஆகுதுங்களா?
ஆமாம் ஆகுதுண்ணா, ஊருக்கு ஆகுதுண்ணா.
சரி சரி சரி.
ம்
கேரளா சைடு மதுரை எல்லாமே ஆகுதுண்ணா.
ஆ
ம்
ரெகுலர் வண்டி ஓடுண்ணா,
சரி சரி சரி.
சரி சரி சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேரெக்டாக ஓட்டுறீங்களா ஆஃபீஸ் மூலியமாக கண்ணு?
இல்லை, டிரான்ஸ்போர்ட் தாங்க.
ஆ ஆ சரி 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 சரி.
எல்லாமே ஓனர் செட் பண்ணிடுவார். எல்லாமே ஆஃபீஸ் மூலிமா தான் வரும். பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி கண்ணு. ஆ
ஓகேங்க.
இப்போ மறுபடியும் நீங்கன்னா இப்போ இன்னொரு டிரைவர் என்ன?
ஆனால் அவர் வந்து சேலம்ண்ணா, நான் வந்து வாழப்படிண்ணா.
சரிங்கண்ணா, அவர் வந்துடுவாரா?
ஆ அவர் வந்துடுவாருண்ணா.
நீங்கள் இப்போ தனியாக போய் தான் லோடு ஏற்றுறீங்க?
ஆமாம். இல்லை, நான் இப்போ வந்து நான் தனியாக லோடு இறக்க வந்தேன். அவர் வந்து ஏற்றுறதுக்கு வந்துட்டார்.
சரிங்கண்ணா.
இப்போ நான் அவர் ஏற்றிடுவார், நான் வீட்டுக்கு போயிடுவேண்ணா.
சரி சரிங்கண்ணா.
நான் ரெண்டு நாள் இருந்து ரிட்டன் லோடு கிளம்பி லைனுக்கு.
சரி சரி சரிங்க. சரி, அது இப்போ இப்போ தான் பையன் பிறந்து மூணு மாதம் ஆச்சு. நீங்கள் வாழ்த்துக்கள்ண்ணா.
ஆமாம் ஆமாங்கண்ணா. தேங்க்யூண்ணா.
ஆ
வரேங்கண்ணா.
அவர் ஏற்றி சங்ககிரி வந்துடுவார் கண்ணு.
ஆமாம், சங்ககிரி வந்துடுவாருங்க. அப்புறம் நான் சங்ககிரி வந்து டியூட்டி மாற்றிக்கவும் போயிட்டு வருவோம்.
சரி கண்ணு. ஆ சரி.
இறக்கிறது ஒரு ஆள், ஏற்றுறது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எங்களுக்குள்ள, ஒன்றும் பிரச்சனை
ஆ சரி கண்ணு.
அந்த மாதிரி இருந்தால் தாங்கண்ணா வண்டி ரன்னிங் ஆகும்.
இல்லை. ஆமாம் ஆமாங்க.
யாராச்சும் ஒருத்தர் இப்படி இப்படின்னு இடக்கு புழுக்காக இருந்தாலும் அப்புறமேட்டு ஒன்றும் பண்ண முடியாது. வண்டி ரன் வண்டி ஓட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அதே அதே ரைட்டுங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரி பார்க்கலாம், நான் பார்த்து போயிட்டு வாங்க. மறுபடியும் மீட் பண்ணுவோம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்கண்ணா.
பார்த்ததில் மிக சந்தோஷம்.
ஆ சரிங்கண்ணா.
ரைட்டுங்க, ரைட்டு.
ஆ சரி கண்ணு. ஆ ரைட்.
சரி பாய்.
சரி பாய்ண்ணா, பார்த்து போயிட்டாங்க. ஆ நம்ம அண்ணன் லோடு கிளம்பிட்டாருங்க கோயம்புத்தூருக்கு. இருங்க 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 இருங்க. சரி சரிண்ணா. இப்போ வெப்படையில் இருக்காங்க. அப்பா வந்துட்டு அன்லோடு பண்ணிவிட்டு வண்டி என்கிட்ட கொடுத்துட்டாரு. வெப்படை வர சொன்னாருங்க. வீட்டிலேருந்து கிளம்பி திருச்செங்கோட்டிலேருந்து வெப்படை வந்துட்டு வெப்படையிலேருந்து வீட்டுக்கு போயிட்டார் அப்பா. நம்ம லோடு ஏற்ற போகிறோங்க. எந்த ஊருக்குன்னு பார்த்தா வெப்படையிலேருந்து குஜராத்தில் காந்திதாமுக்கு அந்த பக்கம் அஞ்சாறு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊருக்கு தான் ஏற்ற போகிறோம். என்ன லோடுன்னு தெரிலங்க, போனால் தான் தெரியும். அப்பா செட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. நம்பர் மட்டும் கொடுத்துட்டு மில்லுக்கு நம்ம போய் லோடு ஏற்றிட்டுங்க. அப்புறம் வண்டி இன்னைக்கு போய் பார்க்கிங் நிறுத்திட்டு நாளைக்கு கிளம்பி டியூட்டிக்கு போகலாம். லோடு ஏற்றிட்டுங்க முடிஞ்ச அளவுக்கு வண்டி கொண்டு போய் சங்ககிரி பார்க்கிங் நிறுத்திடுவாங்க. ஏன்னா பற்ற வேலை கொஞ்சம் இருக்குது, பிரேக் பார்க்கணும், அப்புறம் ஃபில்டர் மாற்றணுங்க. இந்த ரெண்டு வேலை தான் முக்கியமாக வேலை இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம கன்டினியூ பண்ணலாம். எல்லாம் மழை பெஞ்சுங்க, வாட்டர் வாஷ் பண்ணலான்னு பார்த்தோம். பார்ப்போங்க, இந்த ட்ரிப்பு பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம், இல்லைன்னா போயிட்டு வந்து நெக்ஸ்ட் ட்ரிப் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் வாட்டர் வாஷ் இங்கே பண்ணாலுங்க நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த பக்கம் பெங்களூரு உஸ்கோட்டாவும் போகிறதுல மறுபடியும் வண்டி ஃபுல்லாகவே சேராயிரும். அதனால் அது என்னங்கிறத பார்ப்போம். மொத்தமே ரெண்டு நாள் ஆகி போச்சு. அப்பா முன்னாடி போயிட்டு இருக்காருங்க. மழைங்க நேற்று ஏற்றிக்கிட்டு மழை பெஞ்சுதா, அப்புறம் அந்த கம்பெனியில் வேற பில்லு தரத்துக்கு லேட் ஆகி போச்சுங்க. அதான் நெட்ஒர்க் இஷ்யூன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லை நேற்றே ஏற்றிருப்போம். ஏற்றிட்டுங்க வண்டியை பார்க்கிங்ல தான் கொண்டு போய் விடணுங்க. விட்டுட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரமா கிளம்புவோம்.
இந்த நாலு ரோட்லாம் வருது இல்லைங்க, இதில் நம்ம டூ வீலர் பார்த்தா லைட்டாக பயம் வந்துடும், எங்கே சருன்னு உள்ளே வந்துடுவாங்களா அப்படின்ட்டு. அட்வான்ஸாக ஹார்ன் அடிச்சுக்கணுங்க அந்த இடத்துலலாம். சிட்டிகாரன் இருக்கு, இதெல்லாம் அடித்தா குழந்தைங்க ரிமோட் கார் ஓட்டும் போது சவுண்ட் வரலங்க, அந்த மாதிரி தான் அது. தேவைப்படும் போது லைட்டாக அடித்தா போதுங்க. ஏற்றுற இடத்துல வந்துட்டு தார்பாய் கட்டுறதுக்கு முந்நூறுரூவா கேட்டாங்கங்க. அதாவது கேட்டோம், கட்டினா எவ்வளோன்னு கேட்டால் முந்நூறுரூவா சொன்னாங்க. சரி பார்த்துருப்பீங்க, ரெண்டு ரெண்டு கூட்டு தாங்க போட்டிருக்கோம். ஏன்னா அது பேலட் வந்து அது வச்சிருக்க சைஸ் வந்து நமக்கு ஆங்கிள் சைஸ் இருக்குங்க. அதனால ஒன்றும் அது சரி, இதெல்லாம் சரியாது நமக்கு. அதனால கரெக்டாக அந்த ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு கயிறு போட்டாச்சுங்க. ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. லோடிங் வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தாங்க லோடிங்கு. பாய் கட்டுறது ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்தில் வேலையை முடிஞ்சது. அன்லோடு பண்ணுறது வந்து பார்த்தோம்னா கால் மணி நேரத்தில் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. நம்மளோட பார்த்துருப்பாங்க ராஜானு சொல்லிட்டு நம்மளோட அப்பாவோட ஃப்ரெண்டு, அவர் ஏற்றிட்டு போனார். லோடு எங்கேயுமே இல்லைங்க, ஃபுல் டல்லுங்க. தமிழ்நாட்டில் லோடு ஃபுல்லாக டல்லு. மறுபடியும் ஆதோனி தான் எம்டி போகலான்னு பார்த்தாங்க. அதில் வந்துட்டு சரி அவ்வளோ தூரம் எம்டி போய் அது போய் போகிறது அது வேஸ்ட்டாக தோணுச்சுங்க. அதனால அது போகல. இதோட நாமக்கல் முடிஞ்சு இப்போ சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பா முன்னாடி போய் ஃபில்டர் வாங்கி வச்சிருவாருங்க. வச்சாருன்னா டக்கு டக்குன்னு மாட்டிட்டு பிரேக் பார்க்கறது ஒரு அரை மணி நேரத்தில் மொத்தம் ஒரு அரை மணி நேரம் வேலையை முடிச்சுட்டு வண்டி போய் நீட்டாக பாலாஜி பார்க்கிங் இருக்குங்க. அங்கே சேஃப் தான், ஒன்றும் சூப்பராக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் சுற்றி கேமரா இருக்கும். அதனால அங்கே போய் சேஃபாக நிறுத்திட்டு ஒரு நாளைக்கு நூறுரூவான்னு நினைக்கிறேங்க. நிறுத்திட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
எனக்கு தெரிஞ்ச எப்படியும் அடுத்த ட்ரிப்பு வண்டியை சிவகாசி பக்கம் திருப்பிடலாங்க. ஆக்சுவலாக ரொம்ப மேடுங்க இது. சங்ககிரி நம்ம குமாரபாளையத்துலேருந்து வந்து சங்ககிரியில் ஊருக்குள்ளே போகிறோம் பார்த்தீங்களா, நல்ல மேடு இது. நம்மளது பதினோரு டன்னுங்கிறதுனால அப்படியே வண்டி அசால்ட்டாக போயிட்டு இருக்குங்க. ஒரு குட்டி பையன் டாட்டா கட்டிட்டு போகிறாப்லைங்க. இதில் ரைட்டில் போனால் நேராக ஈரோடுங்க. பள்ளி வெப்படை பள்ளிப்பாளையம் ஈரோடு. நம்ம வெப்படை வழியாக வந்துருக்கலாங்க. அது ஃபுல்லாக சிங்கிள் ரோடுங்க. அது சாயந்தரம் டைமாக போச்சா, ஒர்க் முடிச்சு நிறைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த கம்பெனிலேருந்து அப்படியே விட்டா ஹைவே வந்து எக்ஸல் காலேஜ்லேருந்து ஹைவே வந்து டச் ஆயிடுச்சுங்க. அப்படியே அதில் நீட்டாக வந்தாச்சு. இதில் போனால் திருச்செங்கோடுங்க. இதில் போனால் நம்ம ஊர் திருச்செங்கோடு சங்ககிரி ரயில்வே ஸ்டேஷன் இந்த ரோடு. இந்த ரோடு ஜூம் பண்ணுங்க மாதிரி காட்டு.
இன்னொரு கை வேணுமான்ருக்குங்க ஆறு அடிக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, பட்டறைக்கு வரப்போகிறோம். Left left left.
போ, லெஃப்ட் லெஃப்ட் மாதிரி முன்னாடி போ. போலாம் போ. போ, அப்படியே சரியா போ. போலாம் போ. போ, போ, போ. ஏன் பிரேக் பண்ண வேண்டாம், அப்படியே விடு, பிரேக் பார்த்துக்கலாம். பிரேக் பண்ண விடுதாங்க, பொறுத்து கண்ணு சேர்த்துதாங்க, விடுதாங்க, விடுதாங்க போ. விடு. ஆ ஆ ஆ வேகம் எவ்வளோ இருக்குது?
வண்டி ஆஃப் பண்ணிட்டா? வேகம் ஏழு.
அவுட் பண்ணிடு பாட்டு. வேகம் அவுட் பண்ணிடு. சொல்லுங்க. வேலை வந்து பிரேக்கு இந்த
ஆஃப் பண்ணிடுவாங்க. போயிட்டுங்க ஃபில்ட்ரு வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்துட்டுங்க, நம்ம ரிவர்ஸ் ஹார்ன் இருக்குல்லங்க, அது வந்து போயிடுச்சு. அப்புறம் ரிவர்ஸ் லைட் எரியல, அதையும் பார்த்துட்டுங்க. அப்புறம் அப்பப்போ இந்த ஆர்பி மீட்டர் வேலை செய்யலைங்க, அதையும் பார்த்துட்டு ஃபில்டரையும் சேஞ்ச் பண்ணிவிட்டுங்க. அப்படியே பிரேக்கை செக் பண்ணிவிட்டு பொறுமையாக கிளம்புவோம்.
உள்ள பட்டறையில் எல்லாம் ஆல்ட்ரு பண்ணிட்டுருக்காங்க இது ரூம்ஸ் எல்லாம். அதனால் உள்ளே நிறுத்த முடியாது, அப்படியே வெளியே நிறுத்தியாச்சு. இப்போ யூட்டன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் முன்னாடி பங்குக்கு தாங்க போகணும். ஒரு பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்கே போய் தான் யூட்டன் பண்ணணும்.
ஆமாம், ஒரு லிட்டர் ஊற்றி உள்ள உள்ள உரியும்.
ஆமாம், உள்ள ஃபுல்லாக அதெல்லாம் வலை மாதிரி தானே.
ஆ, என்ன ஊற்றணுமா?
ஆ, போதும் போதும்.
இவர் டிப்பர் வேலை செஞ்சார், இவரா செஞ்சார்?
டிப்பர் இவர் இல்லைங்க.
சரி சரி சரி, ரைட் ரைட்டு.
இல்லை, நான் செய்யணும். ஆனால் உங்க மட்டும் தான் காலைல பட்டறையில வருது வருதுன்னு இருந்தாங்க.
ஆ, அவர் நம்ம ஊரில் தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ஆஹா,
ரூட்ஸ் ரூட்ஸ் நல்ல கம்பெனியானா
உள்ளதுலேயே பெஸ்ட்டு கம்பெனி ரூட்ஸ் தான்.
பெஸ்ட்டு, அதான் ரூட்ஸு. எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சுங்க. யூட்டன் பண்ணுறதா சொல்லியிருந்தேன்ல, பெட்ரோல் பங்க் தான் விட்டு திருப்பணுன்னு. இது வேறு யார் இப்படி நிறுத்திருக்காரு, எப்படி திருப்புறது? இந்த வண்டி இல்லைன்னா அந்த லாரி இல்லைன்னா அப்படியே போயிருக்கலாங்க. இந்த மாதிரிலாம் திருப்பும் போதுங்க கவனமாக உஷாராக இருக்கணும். ஏன்னா வண்டி பார்க்குறக்கு தூரமாக வர மாதிரி தாங்க இருக்கும், டக்குன்னு பக்கத்தில் வந்துடும்.
இந்த இடத்துல நம்ம பட்டறையில் வேலை செஞ்சிடலாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு எக்ஸைடு பேட்டரி வச்சுருக்க அண்ணன் வந்து நம்ம வீடியோ ரெகுலராக பாப்பாரமா போய் பேசினேன். நெக்ஸ்ட் ஏன்னா நம்மளும் லாரியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸைடு பேட்டரி தாங்க போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது இப்போ இருட்டு கட்டிடுச்சுங்கன்னா அண்ணனை வீடியோ எடுத்திருப்பேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீட்டாக நம்ம அண்ணனை வந்துட்டு நான் வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடலாங்க. எக்ஸைடு பேட்டரி பற்றி நீட்டாக அவரே சொல்ல சொல்லுவோம். போயிட்டுங்க வண்டியை பார்க்கிங்கில் விட்டுட்டு உங்களுக்கு மெயினாக ரிவர்ஸ் ஹார்ன் போட்டு காட்டுறேங்க. அது இந்த நம்ம கண்டிப்பாக நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தேர் கடையில் துப்பாக்கி வாங்கினோம்னா ஒரு சவுண்டு வரும் இல்லைங்க, அது சின்ன வயசில் இந்த பொம்மை கார்லலாம் அந்த சவுண்டு வரும். அந்த மாதிரி ரிவர்ஸ் ஹார்ன் தான் போய் வச்சுருக்கோம். சவுண்டு கொஞ்சம் நல்லா கணீர்னு வருதுங்க, அதனால தான் அது வச்சது. திருச்செங்கோடு ரோட்டில் தாங்க இருக்குது பார்க்கிங்கு. எல்லாம் ஒரு முப்பது பேராட்டு இருக்காங்கங்க பஸ் ஸ்டாப்பில் திருச்செங்கோடு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலுங்க என்னதான் நம்ம லாரிக்கு வந்துட்டு நாமக்கல், சங்ககிரி, திருச்செங்கோடு இந்த மூணு ஊர் ஃபேமஸாக இருந்தாலும் பெயிண்ட் வந்து எந்த ஊருக்குன்னு பார்த்தோம்னா அது திருச்செங்கோடு தாங்க. பெயிண்ட் வந்து நாமக்கல், சங்ககிரி கம்பேர் பண்ணால் ஒரு ஐயாயிரரூவா அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த ரெண்டு வருஷம் எஃப்சி வரைக்கும் பெயிண்ட் தெளிவாக இருக்குங்க. ஏன்னா இப்போ போர் வண்டி அதிகம் இல்லைங்க. போர் வண்டியெல்லாம் போச்சுன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு வருங்க. அது வரைக்கும் பெயிண்ட் தாங்கணும், அது வரைக்கும் தரமாக இருக்கும் பெயிண்ட்டு. அதே மாதிரி பாடி கேபின்னா நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க திருச்செங்கோடு தாங்க அது. அந்தளவுக்கு நம்ம திருச்செங்கோடு வந்து இந்த விஷயத்தில் வந்து ஃபேமஸுங்க. பாடியும் பெயிண்ட்டு, அடுத்தது போர்வெல்லுங்க, அடுத்தது உலகத்துலேயே ஆணு பெண்ணு கலந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வந்து ஃபேமஸ்னால் அது நம்ம ஊர் தான், திருச்செங்கோடு தான். பாலாஜி பார்க்கிங் வந்தாச்சுங்க. இண்டிகேட்டர் போட்டு தாங்க வரேன். அப்பயும் ஒரு பைக்காரர் விட்டா வந்து லெஃப்ட்டு வீல்லையே விழுந்து வராட்டிருக்கு. இந்த ரோட்லேயும் லெஃப்ட்லேயே பைக்கில் விட்டு ஏங்கப்பா அதுக்குள்ள அப்பா கேட்டு திறக்கும்போது அவத்த போய் ஸ்கூட்டி வச்சு விட்டுட்டாராட்டிருக்கு.
அதான் அவத்தோட ஃப்ரீயாக இருக்குது இடம். பாருங்கப்பா. அப்படி வாங்க, அப்படியே ரிவர்ஸ் ஹார்ன் பார்த்துட்டு அதோட வீடியோ ஃபினிஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம் அடுத்த கிளம்பும்போது.
சரி ரைட்டு ஓகேண்ணா. ஆ சரி ரைட், இது இன்றைக்கே அனுப்பிச்சி விடுங்கண்ணா.